ஈவினிங் டைமில் ஏதாவது ஸ்வீட்டாக சாப்பிட்ணும், அதே சமயம் சூடாகவும் சாப்பிட்ணுன்னா கண்டிப்பாக இந்த மதுரை பட்டர் பண்ணை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டாக க்ரீமியாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸ்வீட் அதிகமாக பிடிக்காதவங்க கூட இதை விரும்பி சாப்பிடுவாங்க. இது செய்கிறதுக்காக butter and bun, unsalted butter எடுத்திங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ இந்த பன்னு வந்துட்டு நம்ம சாஃப்டாக இருக்க எந்த பன் வேணால் எடுத்துக்கலாம். நான் வந்து பாவு பன் லெஃப்ட் ஓவர் இருந்ததுனால அதை எடுத்துக்கிட்டேன். பேக்கரியில் இருக்கிற ஏதாவது சாஃப்ட் பண்ணால் கேட்டு வாங்கிக்கோங்க. ட்ரையாக இருந்ததுன்னா சாப்பிட நல்லா இருக்காது. இதில் வந்துட்டு பட்டர் வந்து ரெண்டு சைடும் நம்மளை அப்ளை பண்ணிக்கணும். நல்லா பட்டர் அப்ளை பண்ணிவிட்டு சென்டரில் வந்து சுகர் வைக்கணும். சுகர் வந்து நீங்கள் நாட்டு சர்க்கரை இல்லைனா ஒயிட் சுகர் எது வேணால் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டு பக்கமும் நல்லா சுகர் வச்சுட்டு இதை க்ளோஸ் பண்ணிடுங்க. இப்போ ஒரு தவாவில் கொஞ்சமாக பட்டர் சேர்த்து பட்டர் மெல்ட் ஆனதுக்கப்புறமா இந்த பட்டர் பன் இருக்கு இல்லையா, அதில் சைட்ஸில் எல்லாத்துலேயுமே நம்ம பட்டர் அப்ளை பண்ணிடணும். அப்போ தான் ஈவனாக பட்டர் குக் ஆகி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது வந்து தவாவில் வச்சுட்டு ஓ அது கொஞ்சமாக மேலே இன்னும் கொஞ்சம் பட்டர் வச்சுட்டு ஃபுல்லாக அப்ளை பண்ணி ரெண்டு பக்கமும் பட்டர்லேயே நல்லா குளிப்பாட்டி எடுக்கணும். அப்போ தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். பட்டர் பிடிக்கும் அப்படின்னவங்களுக்கு இது ரொம்பவே பிடிக்கும். அப்படி எனக்கு பட்டரே பிடிக்காது அப்படின்னாலும் இப்படி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், உங்களுக்கும் பிடிக்கும், அடிக்கடி செய்வீங்க. எல்லா சைட்ஸுமே நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. லைட்டாக மேலே ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்து நல்லா வெந்ததுக்கு அப்புறமா ஒரு பன்னுக்கு ஒரு டம்ளர் பால் அப்படின்ற அளவுக்கு பால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அதை நல்லா உறிஞ்சி சக் பண்ணதுக்கு அப்புறமா மற்ற கொஞ்சத்தையும் ஊற்றி ரெண்டு பக்கம் நல்லா டோஸ்ட் பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பரான Madurai style butter bun ready. எப்பயுமே ஒரே மாதிரி ஸ்நாக்ஸாக கடையிலேருந்து வாங்கி கொடுக்கறதுக்கு பதிலாக வீட்டில் எப்போயாவது இந்த மாதிரி சாப்பிட்றது நல்லது. பட் இது ரொம்ப ஹை கலோரி. இந்த ஒரு பட்டர் பன்னில் இரநூத்தி எழுபத்தி ரெண்டு கலோரிஸ் இருக்குது. ஸோ போர்ஷன் கண்ட்ரோல் ரொம்ப முக்கியம். செஞ்சது அப்படியே ஒரே ஆளாக சாப்பிடாம ஷேர் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக போர்ஷன் கண்ட்ரோல் பண்ணி சாப்பிட்டீங்க அப்படின்னா இதுவுமே நல்லது தான். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.